அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. இது உங்கள் Islam Of Unity channel. இந்த சேனலில் இன்றைக்கி நம்ம அல்லாஹ்வை திக்ர் செய்கிறதுனால நமக்கு கிடைக்கும் பத்து வகையான நன்மைகளை என்னங்கிறது இன்ஷா அல்லாஹ் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது கேட்டிங்கன்னா, அல்லாஹ் சுபஹானத்தாலா முதலாவது நன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது அல்லாஹ் சுபஹானத்தாலா ஒரு மனிதனை வந்து பிரியப்படுறான். அந்த பிரியப்படுற மனிதனுக்கு சில ஞாபகத்துகளை கொடுக்குறான். நம்ம நினச்சிக்கலாம், அல்லாஹ் சுபஹானத்தாலா ஒரு மனிதனை ஆசைப்பட்டா அவனுக்கு வசதி வாய்ப்புகளையும் நகை நட்டுக வீடு வாசல் இதெல்லாம் கொடுப்பேன் நம்ம நினச்சிக்கலாம். அப்படி இல்லை. அல்லாஹ் சுபஹானத்தாலா ஒரு மனிதனை அவனுக்கு பிடிச்சிருச்சுன்னா, இந்த ஒரு மனிதனை இப்போ நமக்கு நமக்கு ஒரு மனிதனை பிடிச்சிருச்சுன்னா நம்ம என்ன செய்வோம், அவங்களுக்கு சில பொருட்களை அன்பளிப்பாக கொடுப்போம். அது மாதிரி அல்லாஹ்க்கு ஒரு மனிதனை பிடிச்சிருச்சுன்னா ஃபஸ்ட்டு அவனுக்கு அவனுக்கு என்ன கொடுப்பேன்னா மார்க்க கல்வியோட விளக்கத்தை கொடுப்பதாக அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. இரண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, தன்னை திக்ரு செய்கிற பாக்கியம். நம்ம நினச்சிக்கிறோம் நமக்கு நேரம் கிடைக்காதனால தான் நம்ம அல்லாஹ்வை திக்ரு செய்யலை. அப்படி இல்லை. அல்லாஹ் சுபஹானத்தாலா ஒரு மனிதனை பத்து முறை பார்த்தாதான் ஒரு மனிதன் சுபஹானல்லா அப்படின்னு ஒரு ஒரு முறை சொல்ல முடியும்னு அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. ஒவ்வொரு காரியத்துக்கும் அல்லாஹ் சுபஹானத்தாலா பல முறை கருணை இரக்கப்பட்டு பார்த்தாதான் மனிதன் எந்த ஒரு நல்ல காரியங்களும் செய்ய முடியும்னு அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. அப்போ திக்ரு செய்கிற பாக்கியத்தை அல்லாஹ் யாருக்கு பிரியப்படுறானோ அவனுக்கு தான் கொடுக்குறேன். இரண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம திக்ரு செய்கிறப்ப, அதாவது ஒரு முறை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன கேட்டாங்க, சாலையோரமாக மரங்களை வந்து நட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நீங்கள் செய்கிற இந்த வேலை மிகவும் நன்மைக்குரிய வேலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மரம் நடுறனால, இது இந்த செடி நடுறனால இது மரமாகி அதில் நிறைய பறவைகள் அமரலாம், மனிதர்கள் வந்து அமர்ந்துக்கலாம். இது நிறைய நன்மைகளை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. ஆனால் இந்த நன்மையும் நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு இதை காட்டில் ஒரு சிறந்த நன்மையை நான் உங்களுக்கு சொல்லித்தரட்டா அப்படின்னு கேட்டாங்க. உடனே அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யார சொல்லலாம், கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யுங்க, கற்றுத்தாருங்கள் அப்படின்னு சொன்னபோது, நான் வந்து மிஹராஜ் பயணம் சென்ற போது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்தேன். அவங்க எனக்கு சலாம் சொல்லிட்டு சொன்னாங்க, முகமது அவர்களே, உங்களோட உம்மத்துக்கு நீங்கள் நான் சலாம் சொன்னேன்னு சொல்லிடுங்க. இந்த சொர்க்கத்தை பார்த்தீங்கன்னா வெறும் மண், மது மதுரமான மண்ணும் நீரும் கொண்டதாக இருக்குது. இந்த இடத்துல உங்கள் உம்மத் தினமும் ஓதக்கூடிய திக்ரு, அந்த திக்ரு ஒரு திக்ரு ஓதுனாங்கன்னா இங்கே ஒரு மரம் நடப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் நம்ம நீங்கள் என்ன செய்யுங்க, தினம் அதிகமாக திக்ரு செய்து கொள்ளுங்கள். அப்படி திக்ரு செய்ய செய்ய உங்களுக்கு சொர்க்கத்தில் ஒரு மரம் நடப்படுதுன்னு என்ன சொன்னாங்க, அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. இது புகாரியில் வந்து இடம்பெற்றிருக்கு. மூன்றாவது கேட்டிங்கன்னா, அதாவது திக்ரு செய்கிறப்ப நமக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இடத்துக்கு பயானுக்கு போவோம். நமக்கு பார்த்திங்கன்னா மற்ற நேரமெல்லாம் தூக்கமே வராது. ஆனால் பயானுக்கு நம்ம போனோம்னா அல்லாஹ்வோட பேச்சையும் ரசூல்லாவோட விஷயங்களை நம்ம கேட்குறப்ப நம்ம அறியாமலே தூங்குவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துல சக்கீன் அப்படிங்கிற ஒரு அமைதி வந்து இறங்குது. அது எதனால இறங்குதுன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே நம்ம நல்ல விஷயங்கள் செய்கிறப்ப, குர்ஆன் ஓதுறப்ப, திக்ரு செய்கிறப்ப, தொழுகிறப்ப, இந்த மாதிரி இடங்கள்ல மலக்குமார்கள் என்ன செய்கிறாங்க, நம்மை சூழ்ந்து கொள்கிறார்கள். அப்போ அந்த மலக்குமார்கள் இருக்கும் இடத்துல சைத்தான் ஓடி விடுகிறான். அப்போ நமக்கு சக்கீன் என்ற ஒரு அமைதி கிடைச்சி நம்ம மனசில் ஒரு அமைதி தோன்றி நம்ம அறியாமலே நம்ம என்ன செய்கிறோம், கண்களை நம்ம தூங்கக்கூடியவங்களாக இருப்போம். அப்போ நம்ம திக்ரு செய்கிறனால நமக்கு அமைதி கிடைக்கிது. நாலாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹ் சுபஹானத்தாலா, அதாவது இப்போ நம்ம பிள்ளைங்க வந்து ஏதோ ஒரு நல்ல காரியம் செஞ்சுட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன செய்வோம், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட, சொந்தக்காரங்கிட்ட, என் பிள்ளை இப்படி நல்ல மார்க் எடுத்துட்டேன், என் பிள்ளை வந்து நல்ல செயல் செய்கிறேன் அப்படி நம்ம என்ன செய்வோம், பெருமையாக சொல்லுவோம்ல. அதே மாதிரி அல்லாஹ் சுபஹானத்தாலா நல்ல அமுல்கள் செய்யும் அடியார்களை பற்றி என்ன செய்வேன், அதிக அதிகமாக புகழக்கூடியவனாக இருப்பான். நம்ம மலக்குமார்கிட்ட என்ன அடியான்னு பாருங்கள், என்ன காலையும் மாலையும் அவன் வேலை செய்கிறதுக்கு இடையிலையும் என்ன என்ன செய்கிறான், அதிக அதிகமாக புகழ்ந்து கொண்டே இருக்கான்னு சொல்லி மலக்குமார்கிட்ட பெருமையாக என்ன செய்வாங்கன்னா பேசக்கூடியவராக அல்லாஹ் இருப்பானா. ஐந்தாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வழக்கமாக திக்ரு செஞ்சுக்கிட்டே வர்றோம். காலையிலையும் இப்போ காலைல பஜர் தொழுகைக்கு பிறகு, மாலையில் அசர் தொழுகைக்கு பிறகு, இப்போ நமக்கு நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் நம்ம அதிக அதிகமாக என்ன செய்கிறோம், திக்ரு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ நமக்கு நாளடைவில் மனசில் கண்ட கண்ட சிந்தனைகள், கெட்ட எண்ணங்கள், கெட்ட செயல்கள் எல்லாம் நீங்கி நம்ம மனசில் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுது. இது வந்து அஞ்சாவதாக நமக்கு கிடைக்குது. இப்போ ஆறாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, மனசு வந்து தெளிவடைஞ்சிருச்சுன்னா, மனசு வந்து தூய்மை அடைஞ்சிருச்சுன்னா முகத்தில் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா பிரகாசமாக நமக்கு ஏற்படக்கூடியதாக இருக்குது. அடுத்து கேட்டிங்கன்னா, மலக்குமார்கள் என்ன செய்கிறாங்க, எந்த ஒரு நல்ல அமல்கள் செய்யும் அடியார்களுக்காக அவங்க துவா செய்கிறாங்க. தொழுகிறவங்களுக்கு, குர்ஆன் ஓதுறவங்களுக்கு, திக்ரு செய்கிறவங்களுக்கெல்லாம் என்ன செய்கிறாங்க, மலக்குமார்கள் அதிக அதிகமாக வந்து துவா செய்யக்கூடியவர்களாக இருக்கார்கள். சுபஹானல்லாஹ். அடுத்து கேட்டிங்கன்னா, அல்லாஹ் சுபஹானத்தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், சஹாபா கிட்ட கேட்டாங்க, அல்லாஹ் சுபஹானத்தாலா ஒரு மனிதனை பிடித்து விட்டால் அவனுக்கு என்னென்ன அருள் கொடைகளை வழங்குவான்னு தெரியுமான்னா, அல்லாவும் அல்லாவோட தூதர் தான் அறிவாங்க சொன்னப்ப, அல்லாஹ் சுபஹானத்தாலா ஒரு மனிதனை அவனுக்கு அதிகமாக பிடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் தன்னை திக்ரு செய்யும் பாக்கியத்தை வழங்கி விடுவான் என்று அல்லாவோட தூதர் என்ன செஞ்சாங்க, சொல் சொன்னாங்க.
அடுத்து கேட்டிங்கன்னா நாளை இன்றைக்கி வந்து நம்ம நிறைய திக்ருகளை நிறைய நன்மைகளை நம்ம சேனலில் போட்டிருக்கோம். உதாரணத்துக்கு அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. இந்த திக்கரை நீங்கள் ஓதுறனால கடல் நுரை அளவு பாவம் இருந்தால் மன்னிக்கப்படுது. அது மட்டும் இல்லை, இந்த திக்கரை ஓதுனவர் நாளை மறுமை நாளில் அதிகமான க நன்மை பெற்றவராக வருவார்னு சொன்னாங்க. அப்போ நாளைக்கு மறுமை நாளில் அதிகமான நன்மைகளை பெற்று வரக்கூடியவர்கள் ஒருவர் அந்த திக்ரு செய்யக்கூடியவராக இருப்பார். திக்ரு செய்ய செய்ய நம்ம ஒவ்வொரு திக்ருக்கும் நம்ம அதோட விளக்கங்களை அறிந்து ஓதுனோம்னா நம்ம என்ன செய்யலாம், மன தெளிவும் மனக்குழப்பம் இதெல்லாம் நீங்கி இந்த நன்மையான விஷயங்களை நம்ம பெறக்கூடியவங்களாக இருக்கலாம். அல்லாஹ் சுபஹானத்தாலா திக்ருங்கிறது லேஸ்பட்டது இல்லை. அல்லாஹ் தன்னோட திருமறை குரானில் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், கா நீங்கள் காலையும் மாலையும் என்னை சிறிது நேரம் திக்ரு செய்வீராக, அல்லாஹ்வை திக்ரு செய்வோம். இப்போ நம்ம தொழுகணும்னு பட்சத்தில் நம்ம தூய்மையாகி குளிப்பு கடமை இருந்தால் குளிக்கணும், அது மாதிரி ஒது செய்யணும். இந்த மாதிரி தொழுது தொழுகை வந்து கட்டாய கடமை, ஃபர்லு தொழுகைகள். அதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது, அதை பேணி நம்ம தொழுகணும். அதே மாதிரி குரான் ஓதணுன்னாலும் சில வழிமுறைகள் இருக்குது, அதை பேணி நம்ம செய்யணும். ஆனால் திக்ரு செய்கிறதுக்கு எந்த ஒரு ஒதுவோ எந்த ஒரு எதுவுமே தேவையில்லை. எல்லா நிலையிலையும் உங்கள் இறைவனை நீங்கள் திக்ரு செய்யலாம். படுத்து கொண்டு, நின்று கொண்டு, உட்கார்ந்து கொண்டு, தூய்மையற்ற நிலையில், தூய்மை உள்ள நிலையில், வேலை செய்து கொண்டு எல்லா நிலையிலும் நம்ம இறைவனை திக்ரு செய்யலாம். நம்ம திக்ரு செய்கிறனால இவ்வளோ வகையான நன்மைகளும் கிடைக்குது. மறும நாளில் நம்ம இந்த மாதிரி விஷயங்களை பெற்றுக்கொள்ளலாம். சின்ன சின்ன திக்ருகள் நிறைய இருக்குது, நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். சுபஹானல்லா அப்படிங்கிற நம்மங்கிற திக்ரு எடுத்துக்கிட்டோம்னா எத்தனையோ வகை நன்மைகள் அது இருக்குது. சுபஹானல்லான்னு சொன்னோம்னா தொழுகைக்கு பிறகு ஓதுற சுபஹானல்லா இருக்குது, இரவில் படுக்க பின்னுக்கு நம்ம ஓத வேண்டியதுக்கு அதே சுபஹானல்லா இருக்குது. திக் அந்த சுபஹானல்லா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர், இதுக்கே ஐந்து ஆறு வகையான நன்மைகளை அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம கற்றுக் கொடுத்துருக்காங்க. யார் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் சுபஹானல்லா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் கூறிக்கொண்டு வருகிறார், பிறகு இரவு படுக்க போகிறப்ப சுபஹானல்லா அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு, இதெல்லாம் சேர்த்து மொத்தம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு நன்மைகள் கிடைக்குதான். இந்த நன்மைகளை ஒரு இந்த நன்மையை இந்த இவ்வளோ நன்மை கிடைக்குது. ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி நன் ஐநூறு பாவங்களாக செஞ்சிட போகிறேன் அப்படின்னா அல்லாஹ்வோட தூதர் கேட்குறாங்க. வெறும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு சுபஹானல்லா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் பத்து பத்து முறை ஓதுனா இந்த நன்மை. இதே நீங்கள் முப்பத்தி மூணு தடவை முப்பத்தி மூணு தடவை ஓதிட்டு முப்பத்தி நாலா லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வஹுலஹு வந்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் நீங்கள் முடிச்சிங்கன்னா தொழுகைக்கு பிறகும் உங்கள் பாவம் கடல் நுரையளவு இருந்தாலும் நல்லா மன்னிச்சிடுறாங்க. சுபஹானல்லா சுபஹானல்லா. அதாவது நம்ம சொன்னோம்னா திக்கரை பற்றி சொன்னோம்னா டைம் பத்தாது. அந்த அளவுக்கு எல்லா திக்கரும் நிறைய நன்மைகளை கொண்டதாக இருக்குது. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் திக்ரு செய்கிறனால நமக்கு கிடைக்கும் பத்து வகையான நன்மைகளை தான் இன்ஷா அல்லாஹ் பார்த்துருக்கோம். அதனால் நமக்கு நம்ம நேரங்களையும் நம்ம பொழுதுகளையும் வீணாக கழிக்காமல் நமக்கு நேரம் கிடைக்கிறவற்றெல்லாம் சுபஹானல்லா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், அல்லாஹ் அக்பர், இப்படி நிறைய திக்ருகளை நம்ம ஓதி என்ன செய்யணும், நிறைய நன்மைகளை சம்பாதிக்கணும். நம்மளால் தோல் சில பேருக்கு நோயாக இருக்கும், சில பேருக்கு பார்த்திங்கன்னா நேரம் இல்லாமல் இருக்கும், சில பேருக்கு குடும்ப பாரமாக இருக்கும். அவங்கெல்லாம் அதிக அதிகமாக திக்ரு செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, போர்க்களத்துக்கு போய் எதிரி உங்களை வெட்ட அவர் உங்களை வெட்டி பிறகு காட்டிலும் மிகச்சிறந்த அமல் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த நன்மையை காட்டிலும் சிறந்த நன்மை திக்ரு செய்கிற நன்மைன்னு சொல்லி அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. உங்களால் வந்து அதிகமான நன்மைகளை ஒரு சஹாபி வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப வயசாயிருச்சு, மொ மொத மாதிரி நிறைய நேரம் நின்று என்னால் தொழுக முடியல, அதிகமாக உட்காந்து குரானும் ஓத முடியல, எனக்கு என்ன செய்யறதுனே தெரில, கவலையாக இருக்குன்னு சொன்னப்போ அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, ஏன் கவலைப்படுறீங்க, சுபஹானல்லாஹ் நூறு முறை ஓதுங்க, நீங்கள் தர்மம் செய்த நன்மையை, அல்ஹம்துலில்லாஹ் ஓதுங்க, அல்லாஹ் அக்பர் ஓதுங்க, அதிக அதிகமாக உங்கள் படைத்த இறைவனை புகழ்ந்து தஸ்பீ செய்யுங்க, நீங்கள் அந்த நன்மையை பெற்று விடுவீர்கள் என்று கூறினார்கள். ஏழை சஹாபிகள் வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், பணக்கார சஹாபிகள் பாருங்கள், அவங்க வசதி இருக்குது, ஹஜ்ஜு உம்ரா செய்கிறாங்க, தானம் தர்மம் செய்கிறாங்க, உம்ரா ஹஜ்ஜு போகிறாங்க, எங்களால் முடியல. கவலைப்படாதீங்க, ஏன் கவலைப்படுறீங்க, சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் நூறு நூறு ஓதுங்க, நீங்கள் தானம் தர்மம் ஹஜ்ஜு உம்ரா சதக்கா செய்த நன்மையை பெற்று விடுவீர்கள் என்று அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. இவ்வளோ நன்மை தரக்கூடிய திக்ரு மிகவும் எளிமையாக காம நேரம் ஆரம்பத்தில் ஓடக்கூடிய திக்ரு நாளைக்கு மறுமைக்கு நமக்கு நமக்கு வந்து நிறைய நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய திக்ரை நம்ம ஏன் ஓதக்கூடாதுன்னு நினச்சி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த திக்ரு செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் என் குடும்பத்தாருக்கும் முஸ்லிம் மக்கள் அனைவருக்கும் வழங்கிடுவானாக என்று அதிக அதிகமாக துவா செய்து கொள்கின்றேன். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.